Hi friends, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அம்பானியோட பையன் திருமண அழைப்பிதழ்.
Alright, so let's see what we have here. We have this beautiful wedding invite with compliments from Mister and Missus Ambani.
இது நிறையா திருமண அழைப்பிதழ்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
Let's go ahead and unbox this and see what's there in it.
இன்றைக்கி புதுசாக வெளியே வந்திருக்கிற இந்த திருமண அழைப்பிதழை பார்க்கும்போது உங்களுக்கே இதெல்லாம் பார்த்து அப்படியே வியந்து போகிற மாதிரி தாங்க இருக்குது.
Okay, so we're greeted with this big orange box, which is so beautiful. It has this lovely image of Lord Vishnu right here on top.
Anand Ambani, Radhika Merchant அவங்களோட திருமணம் உலக அளவில் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நடைபெற்றுட்டு இருக்கு.
With, I think if you look a bit closely, we have Goddess Lakshmi residing on top, with Vishnu Slok written all over this box. Let's see what's inside this beautiful box.
இதுவரையில் அந்த திருமணத்தோட pre wedding Show, அதாவது திருமணத்துக்கு முந்தைய நிகழ்ச்சிகள் மட்டும்தான் நடந்திருக்கு.
Wow. Take a look at that. Such a lovely embroidery that's been done.
இதுலேயே உலக பணக்காரர்கள், மிகப்பெரிய பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள்னு எக்கச்சக்கமான பேரை வரவழைச்சி உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த திருமண நிகழ்வுலாம் நடந்துச்சு.
I think that is what you call the welcome, the basic welcome with Lord Vishnu and Goddess Lakshmi. And I can also hear the Vishnu mantra as I open this box. So now let's see, there's this beautiful book here that we have with this idol here.
இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான் நடந்துட்டு இருக்கு.
Let's open and see what's inside this book.
திருமணம் இன்னும் நடக்கவே இல்லை. அதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கு.
Wow, look at the work that's been done. I think this is the wedding invite.
திருமணத்திற்கான பத்திரிகை ஒவ்வொரு விருந்தினருக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
We're greeted with Lord Ganesha. And what is this? Oh, this comes out.
அப்படி கொடுத்துட்டு இருக்கிற பத்திரிகைகள்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் வாய் பழக்கிற அளவுக்கு தான் இருக்குது.
This seems to be like a detachable frame. I think I can easily get something like this framed for my temple at my place.
ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பத்திரிகையும் சும்மா நம்ம ஊரில் அடிக்கிற மாதிரி ஒரு பேப்பரோ ஒரு பேப்பர் மாதிரி இருக்கிறதோ, இல்லை ரெண்டாக மடித்து வச்சுருக்கிறதோ, இல்லை ஒரு நாலாக இருக்கிறதோ, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பெட்டி மாதிரி தனியாக செஞ்சு அதில் கடவுள்களோட பு புகைப்படம், இப்போ கடவுள்களோட சிலை, வெள்ளியாலான சிலை, இப்படிலாம் நிறைய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
Let's move on. Then we have Radha and Krishna, and here's the Nimantran Patra. Okay, this is how you open and see what's there inside it. We have this small little envelope. Oh, this has such a lovely handwritten note from the family.
அந்த வகையில் இப்போ புதுசாக ஒரு Wedding Invitations வெளியே வந்திருக்கு.
I just love the personal touch that's been added to this invite. Lovely.
அதாவது ஒரு பெட்டிக்குள்ளே சின்னதாக ஒரு Suitcase மாதிரி, ப்ரீஃப் கேஸ் மாதிரி சின்னதாக ஒன்று வச்சுருக்காங்க.
Let's see what's there in it. Next, we have Lord Vishnu and Goddess Lakshmi again. Then we have Mahavir all right.
அதை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே ரெண்டு பெட்டி இருக்குது.
And I think this, yes, this is also a detachable frame that we have here with us.
அதுக்கு மேலேயே திறந்த உடனே மேல் பக்கத்தில் கடவுள்களோட புகைப்படங்கள்லாம் ரொம்ப அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த புகைப்படங்கள்லாம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது.
Then of course we have Srinathji and all these little diyas that light up this beautiful wedding invite that we have.
அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டி இருக்குது.
And then there is this quote here at the end that says, I am the same as you.
ஒன்று பெரிய பெட்டி, ஒன்று சின்ன பெட்டி. அந்த பெரிய பெட்டியை எடுக்கும்போது அதை பிரித்து பார்த்தா அது ஒரு ஆல்பமாக இருக்குது.
You are the same as me. Our minds are alike, our words are alike, our hands are alike.
ஒவ்வொரு பக்கத்துலேயும் அதை திறந்து பார்க்கும்போது அதில் ஒவ்வொரு படமும் இருக்கும்.
Red Wow, such a beautiful quote from Red Lovely.
ஒவ்வொருக்கும் ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ட்ரிப்பெல்லாம் திறக்கும்போது அவ்வளோ அருமையாக வேலைப்பாடுகளோட உள்ளுக்குள்ளே அவ்வளோ விதவிதமான கடவுள் படங்கள், அப்புறம் அந்த திருமணத்தில் நடக்க இருக்கிற நிகழ்ச்சிகளோட குறிப்புகள் அடங்கிய சின்ன சின்ன தகவல் அடங்கிய க துண்டறிக்கை, இப்படிலாம் நிறையா ஒவ்வொரு பக்கத்துலேயும் இருக்குது.
Absolutely lovely. Okay, let's see what else is there in our Nimantran. We have another smaller orange box here with us. Excited to see what's inside this one. Let me just quickly open this. Wow, take a look at that. This looks so beautiful. I think this is what you call a travel melon. This is so easy to carry. Such a compact format that we have here. I think this is definitely going to be used by me in my place.
அதுவே மிகப்பெரிய ஆல்பம் மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றையும் பார்க்கும்போதெல்லாம் நமக்குலாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்குது.
Then we have another pouch. I've taken this little.
சரி, இதுக்கு அடுத்து இன்னொரு சின்ன ஒரு பெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி open பண்ணி பார்த்தா அதுக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு கடவுள் சிலைகள் இருக்கிற மாதிரியான ஒரு பெட்டிகளாக இருக்குது.
I'm just going to open and see what's inside this. This is something else dish that we have here with us. Wow, just take a look at this. This is such a soft material.
இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அதை ரெண்டு பெட்டியும் வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் திறந்து பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே இன்னும் ஒரு பட்டு துணியாலான ஒரு துணி இருக்குது.
And there's a note inside. It talks a bit about... Oh, okay. So this is a Dorukha Kashmiri shawl, specially handcrafted by artisans in Kashmir.
அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளேயும் ஒரு Invitations, அதுக்குள்ளேயும் ஒரு அழைப்புதல் இருக்குது.
I'm just going to quickly shut it up and show you guys how beautiful the colors look.
இப்படி அதை எல்லாத்தையும் பார்த்து பார்க்குற அத்தனை பேரும் வியந்து போய் இவ்வளோ அருமையான திருமண அழைப்புதலா அப்படின்னு எல்லாருமே அந்த வீடியோவை share பண்ணிட்டு இருக்காங்க.
Take a look at this. Such a beautiful shawl. I think this box has a little bit of everything for us.
அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் கீழே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
It has art, culture, spirituality, um, everything combined.
நீங்கள் எப்படி இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
I think these items have exactly made all of us Hindus proud, and I'm so happy that I got to get benefited.
இந்த மாதிரிலாம் திருமணம் பண்ணணும் பண்ணணும் பண்ண முடியும் அப்படின்னு நீங்களாம் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you so much.